ஃபஸ்ட்டு மேஷராசியை எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா நம்பி நம்பி ஏமாந்து போயிடுறான். அப்போ நம்புறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எதிரிகளாவா, எதிரிகள் நண்பர்களாவா, இந்த மாதிரி காலகட்டம். இந்த காலகட்டம் ரகசியமாக ஃபோனில் பேசுறது யாருக்கு தெரியக்கூடாது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது.
ஆ. ம்.
ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ரூபாய்க்கு யாராவது 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னா முதல்ல அவளை நம்பவே கூடாது. ஸோ இந்த விஷயத்தில் மேஷராசி அன்பர்கள், ஏன்னா டக்குன்னு உதவி பண்ணிடுவா, டக்குன்னு நம்பி கொடுத்துருவா, இதெல்லாம் வாட்ட இருக்குது. அப்படி இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், தனக்குன்ற சொத்து சேர்த்து கொள்ளக்கூடிய காலம் இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் 2 வருஷத்துக்கு அந்த யோகம் இருக்குது. அதனால் இப்போவே பிளானிங் எல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது, ஃபினான்ஷியல் பிளானிங்.
ம்.
ஆனால் ஏழரை சனி ஆரம்பிச்சுடுது.
ம்.
ஏழரை சனி எப்பவுமே வாழ்க்கை ஒரு பயத்தை கொடுக்கும். பயப்படவே வேண்டாம். ஏன்னா செவ்வாய் கூட வீடு
7.5 வந்து நீங்க லாஸ்ட் டைம் சொல்லும்போது சொன்னீங்க, நல்லதும் பண்ணும் நல்லது பண்ணும்.
நல்லது பண்ணும். விரைய சனி இது. இந்த விரைய சனியில் யார் நம்ம கூட இருக்கா, யார் நம்ம கூட இல்லைன்னு தெரிய வந்துடும்.
ம்.
நான் சொல்கிறது என்ன, உடல் உபாதைகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அப்புறம்னு காரியத்தை தள்ள போட்டால் முடிஞ்சது, அது செப்பறை ஏறிடும். ஆனால் அப்புறம்ன்றதை தள்ளியே போடக்கூடாது. ரொம்ப அப்பப்போ இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
அப்பப்போ முடிச்சிடணும்.
இது மேஷராசிக்கு உண்டான பலன்கள்.
அதுக்கு ஏதாவது பரிகாரம் இல்லை சுவாமி வழிபாடு?
இவங்க துளசி வழிபாடு, கோ பூஜை, துளசி வழிபாடு ரெகுலராக பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு கொடுக்கும்.